Welcome to Millennium Tamil Academy. Railway துறையிலேருந்து ஒரு சூப்பரான வேலையை பதிவு பண்ணிட்டுருக்காங்க. மொத்தமாக ஐயாயிரத்தி எட்நூற்றி பத்து வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து எனி டிகிரி படித்த விண்ணப்பதாரர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டுக்குன்னு நமக்கு தனி கோட்டா இருக்குது. ஸோ சூப்பரான இந்த வேலையை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு என்ன தகுதி கேட்டிருக்காங்க, யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், எப்படி நாம் அப்ளை பண்ணுறது, இந்த முக்கியமான இன்ஃபர்மேஷன் எல்லாமே நம்ம பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதுதான் இந்த வேலைக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ அதில் இம்பார்ட்டன்ட் டேட், அதாவது இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கிறதுக்கான முக்கியமான தேதிகள்லாம் என்னென்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. Opening date of online application. So நம்ம ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான ஆரம்ப தேதி இருபத்தொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. நம்ம ஆன்லைனில் அப்ளிகேஷன் ஃபீஸ் பே பண்ணுறதுக்கான கடைசி தேதி இருபத்தி ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. அப்ளிகேஷனில் ஏதாவது நம்ம தவறான தகவல் கொடுத்துட்டோம், அது ஏதாவது கரெக்ஷன் பண்ணணும் அப்படின்னா அதற்கான விண்டோ இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து டு ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. Date during okay. So இது வந்து இதெல்லாம் முக்கியமான இம்பார்ட்டன்ட் டேட்ஸு. ஸோ இதில் இப்போ என்னென்ன பதவி கொடுத்துருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து chief commercial ticket supervisor. So இவங்களுக்கு வந்து அந்த ஸ்கேல் ஆஃப் பே ஆறாவது செவன்த் சிபிசி பிரகாரம் முப்பத்தி ஐயாயிரத்தி நானூறு. ஓகே, இவங்களுக்கு வயது வந்து பதினெட்டுலேருந்து முப்பத்தி மூணு வயது வரைக்கும் இருக்கணும். மொத்தம் வேக்கன்சிஸ் வந்து நூற்றி அறுபத்தொன்று. ஸ்டேஷன் மாஸ்டர் பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி ஆயிரத்தி நானூறு சம்பளம். இவங்களுக்கும் பதினெட்டுலேருந்து முப்பத்தி மூணு. டோட்டல் நம்பர் ஆஃப் வேகன்சி அறநூற்றி பதினஞ்சு. அடுத்து வந்து குட் குட்ஸ் ட்ரெயின் மேனேஜர். இவங்களுக்கு சம்பளம் இருபத்தொம்போதாயிரத்தி இரநூறு. பதினெட்டுலேருந்து முப்பத்தி மூணு வயசு வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். முப்பத்தி சாரி மூவாயிரத்தி நானூற்றி பதினாறு வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்து junior accounts assistant cum typist. So இதில் இருபத்தொம்போதாயிரத்தி இரநூறு சம்பளம். பதினெட்டுலேருந்து முப்பத்தி மூணு வயது வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். தொள்ளாயிரத்தி இருபத்தோரு வேகன்சி கொடுத்துருக்காங்க. Senior clerk cum typist. So இவங்களுக்கு சம்பளம் இருபத்தொம்போதாயிரத்தி இரநூறு. பதினெட்டுலேருந்து முப்பத்தி மூணு வயது வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். அறுநூற்றி முப்பத்தெட்டு வேகன்சிஸ். டிராஃபிக் அசிஸ்டண்ட். ஸோ இந்த பதவிக்கு இருபத்தி ஐயாயிரத்தி ஐநூறு. பதினெட்டுலேருந்து முப்பத்தி மூணு வயது வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். ஐம்பத்தொம்போது வேகன்சி. டோட்டலாக எல்லா பதவிகளுக்கும் சேர்த்து ஐயாயிரத்தி எட்நூற்றி பத்து வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான கல்வித் தகுதி, please see post post wise parameter annexure A for the prescribed qualification for each post. So இதில் வந்து நிறைய பதவிகள் கொடுத்துருக்காங்கல்ல, அது ஒவ்வொரு பதவிக்கும் என்ன சரியான கல்வி தகுதி அப்படின்றத அனெக்சர் ஏல பார்த்து தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுபோக நீங்கள் வந்து குறைந்தபட்ச கல்வி தகுதி, அதாவது எனி டிகிரி குவாலிஃபிகேஷன் வந்து இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அந்த தேதியில் உங்களுக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் அந்த தேதியில் உங்களுக்கு ரிசல்ட் வந்து உங்களுக்கான அந்த டிகிரி கையில் இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணலாம். அல்லது நீங்கள் ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, Examination fee: candidates will have to pay the prescribed fees for fee as per community category detailed below. Okay, இந்த உங்களுக்கான அந்த எக்ஸாமினேஷன் ஃபீஸ் வந்து குறிப்பிட்ட அந்த பிரிவினருக்கு வந்து எக்ஸம்ஷன் இருக்குது for for all candidates except mentioned below. Okay, out of rupees five hundred an amount of rupees four hundred shall be refunded duly deducting bank charges as applicable on appearing first stage C B T. நீங்கள் வந்து ஐநூறுரூபா வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த ஐநூறுரூபாவில் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் சிபிடி அட்டன் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான அந்த நானூறுரூபா வந்து உங்களுக்கு வந்து ரீஃபண்ட் ஆயிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay, for candidates who belonging to S C, S T, ex-serviceman, P W B D, female, transgender, minorities or economically backward class. Okay, caution to candidates, E B C should not be confused with O B C or E W S. This fee of rupees two fifty shall be refunded duly deducting bank charges as applicable on appearing first stage C B T. So இந்த குறிப்பிட்ட கம்யூனிட்டிக்கு வந்து இரநூத்தம்பது ரூபா அப்ளிகேஷன் ஃபீஸ் பே பண்ணால் போதும். ஸோ அதுலேருந்து பேங்க் சார்ஜஸ் லெஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு மீதி அமௌண்ட்டை நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் சிபிடி அப்பியர் ஆனவுடனே உங்களுக்கு ரீஃபண்ட் ஆயிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. So mode of fee fee payment, so என்னென்ன மெத்தடில் ஃபீஸ் பே பண்ணலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து மேக்ஸிமம் இந்த debit card, credit card, so இந்த மாதிரியான விஷயங்கள் மூலமாக நீங்கள் வந்து ஆன்லைனில் உங்களுக்கான அந்த அப்ளிகேஷன் ஃபீஸை வந்து பே பண்ண முடியும். ஸோ இந்த வேலைக்கான ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ், ஸோ இந்த வேலைக்கு எப்படி நீங்கள் தேர்வு செய்யப்பட போகிறீங்க அப்படின்ற அந்த டீட்டெயில் பார்க்கலாம். Only one application, only one online application through any of the official website of R R B is required to be submitted. Okay, நீங்கள் வந்து ஏதாவது ஒரு வேலை ஒரு அப்ளிகேஷன் மட்டும் ஆன்லைன் மூலமாக தான் நீங்கள் சப்ளை பண்ண சப்மிட் பண்ண முடியும். ஸோ இந்த வேலைக்கு நீங்கள் ஆன்லைனில் சப்மிட் பண்ணலாம். அதர் மோடில் நீங்கள் அப்ளிகேஷன் சப்மிட் பண்ண முடியாது. The recruitment process shall involve first stage computer based test, second stage computer based test, typing skill test, okay, computer based aptitude test as applicable, uh, okay, verification, uh, medical uh, examination. Selection is made strictly as per merit on the basis of above mentioned stages. So நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ண இதுக்கு அப்ளை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் ஒரு சிபிடி, செகண்ட் ஸ்டேஜில் ஒரு சிபிடி, அதுபோக வந்து ஸ்கில் டெஸ்ட், இந்த டைப்பிங்க்கு வந்து ஸ்கில் டெஸ்ட் இருக்கான்னு பார்ப்பாங்க. அதுபோக computer based aptitude test as applicable, ஒரு சில பதவிகளுக்கு அது வந்து தேவையாக இருக்கும், ஒரு சில பதவிகளுக்கு வந்து தேவையில்லாமல் இருக்கும். ஸோ அது மாதிரி தேவைப்படக்கூடிய பதவிகளுக்கு அந்த டெஸ்ட் இருக்கும். ஸோ இந்த மெத்தடில் உங்களுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அது அதுபோக வந்து ஏஆர் வெரிஃபிகேஷனு, மெடிக்கல் எக்ஸாமினேஷனு. ஸோ இந்த அடிப்படையில் தான் வந்து உங்களுக்கு அந்த தேர்வு முறையானது இருக்கும். ஸ்ட்ரிக்ட்லி மெரிட் பேசிஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது தகுதி அடிப்படையில், உங்களுடைய அந்த திறமை அடிப்படையில் தான் இந்த வேலைவாய்ப்பானது வழங்கப்படுது. ஸோ வேறு எந்த விதமான குறுக்கு வழி அல்லது வந்து அந்த லஞ்சம் கொடுக்குறது இது மாதிரியான அவசியமோ தேவையோ கிடையாது அப்படின்றத அவங்க இன்டெரக்டாக சொல்லியிருக்காங்க. The date and time and venue for all activities, C B T, C B T S T, C B A T, document verification, medical examination or other additional activities applicable shall be fixed by R R Bs and shall be intimated to the eligible can- candidate. Okay, request for uh, okay candidates in due course. So வந்து உங்களுக்கு இது இந்த ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸில் வந்து இருக்கக்கூடிய அனைத்து விதமான அந்த டெஸ்ட்டுக்கும் வந்து உங்களுக்கான தகவல் வந்து முறையாக தெரிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இந்த ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் சிபிடி டெஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா common for all okay notified post of this and. So இந்த பதவியில் இந்த நோட்டிஃபிகேஷனில் எத்தனை பதவி கொடுத்துருக்காங்களோ எல்லா பதவிகளுக்குமே அந்த ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் சிபிடி டெஸ்ட்ன்றது காமனாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எக்ஸாமினேஷன் டியூரேஷன் வந்து தொண்ணூறு நிமிஷம், அதான் ஒன்றரை மணி நேரம். ஜென்ரல் அவேர்னஸில் நாற்பது கொஸ்டின் கேட்குறாங்க, மேத்தமெட்டிக்ஸில் முப்பது கொஸ்டின் கேட்குறாங்க, ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் ரீசனிங்கில் முப்பது கொஸ்டின். டோட்டலாக வந்து நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் நூறு கேட்குறாங்க. ஸோ வந்து நீங்கள் உங்களுக்கு தொண்ணூறு நிமிஷத்தில் நீங்கள் இந்த எக்ஸாமினேஷன் முடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ செகண்ட் ஸ்டேஜ் சிபிடி டெஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் இருக்கக்கூடிய அந்த மதிப்பெண்கள் அடிப்படையில் இரண்டாவது ஸ்டேஜுக்கான அந்த விண்ணப்பதாரர்கள் வந்து தேர்வு செய்யப்பட்டு நீங்கள் வந்து அந்த செகண்ட் ஸ்டேஜ் சிபிடி டெஸ்ட் இருக்கும். ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா டோட்டல் நம்பர் ஆஃப் மினிட்ஸ் வந்து எக்ஸாமினேஷன் டியூரேஷன் வந்து தொண்ணூறு நிமிடம். ஜென்ரல் அவேர்னஸில் ஐம்பது கொஸ்டின்ஸு, மேத்தமேட்டிக்ஸில் முப்பத்தஞ்சு கொஸ்டின், ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் ரீசனிங்கில் தேர்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ், மொத்தமாக நூற்றி இருபது கொஸ்டின்ஸ் வந்து நீங்கள் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ இதுக்கான இந்த மேத்தமெட்டிக்ஸில் ஜென்ரல் அவேர்னஸ், இன்டெலிஜென்ஸ், ஸோ இதுக்கெல்லாம் வந்துட்டு என்ன சிலபஸ் அப்படின்றது அவங்க தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அடிப்படையில் தான் உங்களுக்கான அந்த தேர்வு அந்த தேர்வு நடைபெறக்கூடிய அந்த கேள்விகள் வந்து இந்த இது அடிப்படையில் தான் அமைக்கப்படும். So computer based typing skill test. So இது வந்து எல்லா பதவிகளுக்கும் கிடையாது. எந்தெந்த பதவிகளுக்கான அந்த டெஸ்ட் இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். உதாரணமாக பார்த்தீங்க அப்படின்னா குட்ஸ் ட்ரெயின் மேனேஜர், இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் சிபிடி டெஸ்ட் இருக்குது, second stage C B T test. So இந்த ரெண்டு ஸ்டேஜ் சிபிடி டெஸ்ட் வந்து காமன் ஃபார் ஆல் போஸ்ட், எல்லா பதவிகளுக்குமே இது ரெண்டுமே வந்து கண்டிப்பாக இருக்கும். ஸ்கில் டெஸ்ட் ரெக்குயர்மெண்ட், இதில் எந்தெந்த பதவிகளுக்கு வருதுன்னா சீனியர் கிளர்க்கு கம் டைப்பிஸ்ட் அந்த பதவிக்கும், junior account assistant cum typist இந்த ரெண்டு பதவிகளுக்கும் computer based typing skill test இருக்குது. ஸோ இந்த டைப்பிங் ஸ்கில் டெஸ்ட்டு இந்த ரெண்டு பதவிகளுக்கு மட்டும் உண்டு. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா chief commercial cum ticket supervisor, இந்த பதவிக்கு ஸ்கில் டெஸ்ட் கிடையாது. ரெண்டு சிபிடி, அதாவது ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் மற்றும் செகண்ட் ஸ்டேஜ் சிபிடி மட்டும். அடுத்து வந்து station master traffic assistant. So இந்த ரெண்டு பதவிகளுக்கும் கம்ப்யூட்டர் பேஸ்டு ஆப்டிடியூட் டெஸ்ட் இருக்குது. ஸோ இப்படி வந்து அந்த ஸ்கில் டெஸ்ட் அப்படிங்கிறது ஒரு சில பதவிகளுக்கு இருக்குது, ஒரு சில பதவிகளுக்கு இல்லாமல் இருக்குது. நீங்கள் எந்த பதவிகளுக்கு விண்ணப்பிக்கிறீங்களோ அந்த பதவிக்கான அடிப்படையில் உங்களுக்கான அந்த ஸ்கில் டெஸ்ட் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ அதுக்கு அடுத்து வந்து உங்களுக்கு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் இருக்குது. ஸோ அதுக்கான ப்ரொசீஜர்லாம் என்ன அப்படின்றத கொடுத்துருக்காங்க.
ஸோ இதுக்கு அடுத்து வந்து உங்களுக்கு முக்கியமானது how to apply. Candidates must read all the information and instruction given given the detailed send carefully before filling the online application to prevent mistake. So நீங்கள் வந்து ஆன்லைன் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த சென்ட் நோட்டிஃபிகேஷன் நம்பர் ஒன்று கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த நோட்டிஃபிகேஷன் நம்பரில் இருக்கக்கூடிய முழுமையான தகவலை படித்து பார்த்துட்டு தவறுகள் இல்லாமல் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Create an account. So நீங்கள் வந்து ஆர்ஆர்பியோடைய அந்த அஃபிஷியல் லிங்க்கில் போயிட்டு இந்த சென்ட் நோட்டீஸ்க்குன்னு ஒரு அக்கௌண்ட் வந்து கிரியேட் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணலாம். அல்லது ஏற்கனவே ஒரு லிங்க்கில் வேலைக்கு சென்ட் நோட்டீஸ்க்கு வந்து நீங்கள் வந்து ஒரு அக்கௌண்ட் கிளியே கிரியேட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னாலும் அந்த அக்கௌண்ட்டை யூஸ் பண்ணியும் இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். Personal mobile number and valid email I D. Okay, உங்களுக்கு நீங்கள் அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு ஒரு பர்சனலான மெயில் நம்பர், மொபைல் ஐடியும் மெயில் மொபைல் நம்பரும் மெயில் ஐடியும் வச்சுக்கோங்க. ஸோ அதில் தான் நீங்கள் வந்து ஓடிபியில் ரிசீவ் பண்ணி அதை வச்சு நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். No changes will be allowed to details entered in the create an account from later including the mobile number and email I D. So நீங்கள் வந்து அந்த கிரியேட் அன் அக்கௌண்ட் அப்படின்றத கொடுக்குறதுக்கு முன்னாடி எல்லா தகவலையும் சரி பார்த்துக்கோங்க. அதில் வந்து குறிப்பிட்ட முக்கியமான தகவல் வந்து நீங்கள் மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay, therefore candidates are strongly advised to enter all the information carefully and accurate as on correct corrections and modifications will be permitted after account creation as no. Okay, so வந்து நீங்கள் அப்ளை பண்ணும்போது சரியாக அப்ளை பண்ணிடுங்க, அது கரெக்ஷனுக்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஓகே, இது போக வந்துட்டு உங்களுக்கு general guidelines for submission of online application கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் வந்து என்னென்ன விதமான அந்த ஃபார்மேட்டில் நீங்கள் அந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் அப்லோட் பண்ணுறது மாதிரியான முக்கியமான தகவல். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஒரு இ சேவை மையத்திலோ அல்லது அது மாதிரியான ஒரு ப்ரொஃபஷ்னலான ஒரு அப்ளை பண்ணுற இந்த இது மாதிரியான விஷயங்களை ப்ரொஃபஷனலோட உதவியோடு நீங்கள் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா தவறுகள் இல்லாமல் அப்ளை பண்ண முடியும். ஸோ எந்தெந்த ரயில்வேக்கு எவ்வளோ வேகன்சி அவைலபிளாக இருக்குது அப்படின்னு அந்த லிஸ்ட்டை பார்த்தலாம். நம்ம வந்து சென்னை ஆர்ஆர்பி சென்னைக்கு பார்க்கலாம். ஆர்ஆர்பி சென்னையில் commercial chief commercial cum ticket supervisor. So இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் டோட்டலாக ஆறு வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஸ்டேஷன் மாஸ்டர் ரெண்டு வேகன்சி, குட்ஸ் ட்ரெயின் மேனேஜர் மூணு vacancy, junior accounts assistant cum typist பதினேழு vacancy, junior accounts assistant cum typist நூற்றி எட்டு vacancy, senior clerk cum typist so அதில் ஒரே ஒரு வேகன்சி கொடுத்துருக்காங்க. Okay, senior clerk cum typist இதில் மொத்தம் ஐம்பது வேகன்சி. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டோட்டலாக நூற்றி எண்பத்தி ஏழு, அதாவது ஆமாம் டோட்டல் வந்து நமக்கு நூற்றி எண்பத்தி ஏழு வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ஆர்ஆர்பி சென்னைக்கு. நீங்கள் வந்து விண்ணப்பிக்கிறது ஏதாவது ஒரு ஆர்ஆர்பிக்கு விண்ணப்பிக்க முடியும். முன்ன உதாரணமாக நீங்கள் ஆர்ஆர்பி சென்னைக்கு விண்ணப்பிக்கலாம், அல்லது ஆர்ஆர்பி பெங்களூருக்கு விண்ணப்பிக்கலாம். ஸோ நீங்கள் வந்து தமிழகத்திலே விண்ணப்பிக்கணுன்ற அவசியம் இல்லை. தமிழகத்தை ஒட்டி இருக்கக்கூடிய பல்வேறு ஆர்ஆர்பிஸ் இருக்குது. ஸோ எதுனாலும் நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். ஸோ உங்களுக்கு சென்னையில் தான் விண்ணப்பிக்கணும் அப்படின்னாலும் விண்ணப்பிக்க முடியும். அல்லது உங்களுக்கு சென்னை அல்லாத மற்ற இடங்களில் விண்ணப்பிக்கிற உங்களுக்கு வசதியாக இருக்கும்னு தோணுச்சுன்னா நீங்கள் அந்த ஆர்ஆர்பிக்கும் விண்ணப்பிக்க முடியும். ஸோ இந்த குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரயில்வே துறை சார்ந்த வேலைகள் அதில் பார்க்கும்போது ரொம்ப எளிமையான ப்ராசஸ் தான். உங்களுக்கு வந்து டிரான்ஸ்பரன்சி வந்து ரொம்ப அதிகம், வெளிப்படைத்தன்மை வந்து ரொம்ப அதிகம். நீங்கள் வந்து ஒன்ஸ் ஸ்கில்டாக இருக்கிறீங்க, நல்ல நாலேஜ் இருக்குது, ஒரு டிகிரி உங்கள் கையில் இருக்குது அப்படின்னா அப்ளை பண்ணிவிட்டு அந்த first stage C B T, second stage C B T முடிச்சிட்டிங்க அப்படின்னா ஸ்கில் டெஸ்ட், அதாவது நீங்கள் விண்ணப்பிக்கிற பதவிக்கு ஸ்கில் டெஸ்ட் தேவைப்பட்டால் மட்டும்தான் ஸ்கில் டெஸ்ட் இருக்கும். அல்லது ஒரு சில பதவிக்கு ஸ்கில் டெஸ்ட் இல்லாமல் இருக்குது. ஸோ அந்த மாதிரி பதவிகளுக்கு இந்த ரெண்டு ஸ்டேஜ் முடிச்சிட்டிங்க அப்படின்னா அடுத்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், மெடிக்கல் அப்படி போயிடுவீங்க. ஸோ ஆனால் வந்து தமிழ்நாட்டுக்கு இருக்கக்கூடிய வேகன்சிஸ்க்கு உதாரணமாக ஒரு ஒரு இரநூறு வேகன்சிஸ் இருக்குது அப்படின்னா அதில் அப்ளை பண்ணக்கூடிய ஒரு ஐயாயிரம் பேரோ பத்தாயிரம் பேரோ யாருன்னு பார்த்தா முழுக்க முழுக்க வந்து அதர் ஸ்டேட்டை சேர்ந்தவங்களாக தான் இருக்காங்க. நம்ம நம்ம அதாவது தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வேகன்சிஸ் கூட தமிழ்நாட்டில் இருக்கவங்க அப்ளை பண்ணுறது ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்குது. ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா இது வந்து ஒரு பர்மனெண்ட்டான job, central government job. Plus இதில் வந்துட்டு இதில் நிறைய ஃபெசிலிட்டிஸ் இருக்கும் உங்களுக்கு. ஒன்ஸ் சம்பளம் மட்டும் கிடையாது, இந்தியா முழுக்க ரயிலில் பயணிக்கிறதுக்கான உங்களுக்கு ஃப்ரீ பாஸ் கிடைக்கும். உங்களுக்கு மெடிக்கல் உங்கள் உங்களுக்கும் உங்கள் ஃபேமிலிக்கும் இலவசமான மருத்துவ வசதி, அதாவது ரயில்வே ஹாஸ்பிட்டல்னு தனியாக இருக்குது. ஸோ அங்கே உங்களுக்கு இலவசமான மருத்துவம் கிடைக்கும். ஸோ இதே மாதிரி அதே ஒரு சில இடங்கள்ல ரயில்வே ஸ்கூல்ஸ் இருக்குது. ஸோ அங்கே நல்ல எஜுகேஷன் கிடைக்கும். இந்த மாதிரி நிறைய ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. பொதுவாக சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்னு எடுத்துக்கிட்டாலே உங்களுக்கு வந்து சம்பளம் வந்து ரொம்ப ஸ்டேட் கவர்மெண்ட் ஜாபோட ரொம்ப அதிகமாக இருக்கும், பெனிஃபிட்ஸும் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம நிறைய பேர் தெரிஞ்சுக்கிறதும் இல்லை. ஸோ இதை முயற்சி செஞ்சு பார்க்குறதும் இல்லை. சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலையா அது நமக்கு வேண்டாம், ஸ்டேட் கவர்மெண்ட் வேலையா எல்லோரும் குரூப் ஃபோர் எழுதுவோம். ஸோ இந்த மாதிரி ஒரு மனோநிலை அப்படிங்கிறது வந்து நமக்கான வாய்ப்பை நாமளே வந்து அடுத்தவங்களுக்கு கொடுத்துட்டு நம்ம வந்து விட்டுறதா இருக்குது. ஸோ வந்து பொதுவாக ரயில்வே வேலையில் நம்ம பசங்க நிச்சயமாக நிறைய வர முடியும். பசங்க காரணம் என்னென்னா நம்மகிட்ட வந்து டிகிரி முடித்தவங்க நிறையா இங்கே வந்து எஜுகேஷனில் வந்து ஒரு அவேர்னஸ் இருக்குது. ஸோ கண்டிப்பாக ஒரு மினிமம் டிகிரி இல்லாமல் யாருமே கிடையாது இன்றைக்கலாம். இன்னும் சொல்ல போனால் ப்ரொஃபஷனல் டிகிரி வச்சுருக்கவங்க நிறைய பேர், இன்ஜினியரிங் முடித்தவங்க, ஸோ இந்த மாதிரி டிப்ளமோ முடித்தவங்க, இவங்களாம் நிறைய பேர் இருக்கீங்க. ஸோ வந்து இந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கோங்க. குறிப்பாக ரயில்வே துறை வேலை அப்படிங்கிறது ரொம்ப சுவாரஸ்யமான வேலை. அது வந்து ரொம்ப அந்த வேலையில் இருக்கக்கூடிய பெனிஃபிட் மட்டும் இல்லாமல் அந்த வேலையே வந்து ரொம்ப பல இடங்களுக்கு பயணிக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ரொம்ப வந்து ஒரு சுவாரஸ்யமான வேலை. ஸோ விண்ண தகுதி இருக்கக்கூடிய, அதாவது டி எனி டிகிரி இருக்கக்கூடிய விண்ணப்பதாரர்கள் வந்து இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க, அப்ளை பண்ணுங்கள். ஒரு முறை அந்த first stage C B T, second stage C B T இதெல்லாம் அட்டன் பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு அது என்ன அப்படின்றது தெரிஞ்சிடும். ரொம்ப ஒன்றும் ரொம்ப டெக்னிக்கலாக ஒன்றும் நம்ம ரொம்ப தயார் பண்ண வேண்டியது கிடையாது. பேசிக்கான ஒரு குவாலிஃபிகேஷன் இருந்தாலே நீங்கள் இதில் வந்து ஈஸியாக சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியும். அதில் குறிப்பாக வந்து இந்த பணி நியமன அந்த தொடர்பான அந்த ப்ராசஸ் வந்து வெளிப்படைத்தன்மையோடு இருக்கும். எல்லாமே ஆன்லைனில் தான், எல்லாமே வந்துட்டு அடுத்தடுத்த கட்டங்களாக வந்து அவங்க அஃபிஷியலாக வந்து நோட்டி அவங்க அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் ஜாப்லலாம் நிறைய பேர் நம்ம நினைக்கிறது என்னென்னா காசு கொடுத்தா தான் வேலை கிடைக்கும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும். ஸோ சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாபில் அந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகள்லாம் ரொம்ப ரொம்ப குறைவு. ஸோ அந்த காரணத்துக்காகவாவது எனி டிகிரி இருக்கக்கூடிய விண்ணப்பதாரர்கள் வந்து இந்த வாய்ப்பை பயன்படுத்தி விண்ணப்பிங்க, தேர்வை எழுதுங்க. உங்களுக்கு ஒரு எதிர்காலம், அதாவது ஒரு இந்த வேலை கிடைச்சி அப்படின்னா ஒரு ஒரு சிறந்த ஒரு எதிர்காலம் உங்களுக்கு அமைகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். விண்ணப்பிக்க விரும்புகிறவங்க முழுமையான தகவலை பார்த்து இந்த வாய்ப்பை பயன்படுத்தி விண்ணப்பிங்க. இந்த வேலைவாய்ப்பு பற்றி இந்த வீடியோ நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றினா உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.